வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கல்வியை கொடுப்பவர் ராகு. அதாவது நான்காம் பாவம் சுகஸ்தானம் நம்மளுக்கு தெரியும். சுகத்தை கெடுக்கக்கூடியவர் இந்த ராகு திசை நடக்கும்போது இல்லை ராகு புத்தி நடக்கும் காலங்களில் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவார். ஆனால் அதே ராகு கல்வி ஸ்தானம்ங்கிற ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இருக்கிற நவீன கல்வி, நவீன மார்க்க கல்வியில் படிப்பாங்க. நாலாம் இடம் அப்படிங்கிறது யூஜி வரைக்குமான படிப்பு. அதே ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தால் பித்ருதோஷம் அப்படிங்கிறோம். ஆனால் அதோடைய பாசிட்டிவ் சைடு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி ஸ்தானம், தூரதேச கல்வி, தூரதேசம் போய் படிக்கிறது, கடல் தாண்டி போய் ஃபாரின்லாம் படிக்கிறாங்க, அப்ராடில் படிக்கிறாங்கன்னா இன்றைக்கி ஸ்டேட்ஸில் நிறைய பேர் படிக்கிறாங்க. எம்எஸ் யூஎஸ் போகிறாங்க, யூகே போகிறாங்க, பிலிப்பைன்ஸ் போகிறாங்க, நேபாள், சைனா, யூரோப் எல்லா பக்கம் போகிறாங்க. அப்படின்னா ஒன்பதாம் பாகத்தில் பாவத்தில் ராகு சம்பந்தம் இருந்தால் அந்த ராகு திசை நடக்கும்போது இல்லை ஒன்பதாம் பாவாதிபதி ராகு நட்சத்திரத்தில் இருக்கும்போது போவாங்க. அதே மாதிரி ஏழாம் இடம் திருமணஸ்தானத்தில் ராகு இருந்தால் தோஷம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இன்னொரு ஆஸ்பெக்டில் கல்வி ஆஸ்பெக்டில் பிஹெச்டி, ஸ்காலரு, டாக்டரேட் பட்டம் வாங்கக்கூடிய அமைப்பை ராகு பகவான் தருவார். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி.